நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம்.
அன்பின் தேவனர் கருணையிலே அழியா புகழோடு வாழ்பவரே, அன்பு பாதையில் வழி நடந்தே அடியோர் வாழ்ந்திட துணை செய்வீர். அன்பின் தேவனர் கருணையிலே அழியா புகழோடு வாழ்பவரே, அன்பு பாதையில் வழி நடந்தே அடியோர் வாழ்ந்திட துணை செய்வீர். அன்பின் தேவனர் கருணையிலே. அற்புதமாக எமை படைத்தீர், தற்பர நீரே எமை மீட்டீர். அற்புதமாக எமை படைத்தீர், தற்பர நீரே எமை மீட்டீர். பொற்புடன் அப்ப ரசகுணத்தில் எப்பொழுதும் வாழ் இறைவனானீர். எத்தனை வழிகளில் உமதன்பை எண்ணித்தமை நீர் ஆட்கொண்டீர். அன்பின் தேவனர் கருணையிலே அழியா புகழோடு வாழ்பவரே, அன்பு பாதையில் வழி நடந்தே அடியோர் வாழ்ந்திட துணை செய்வீர். அன்பின் தேவனர் கருணையிலே. கல்வாரி மலையின் சிகரமதில் கனிவுடன் தினம் எமை நிலை நிறுத்தும். கல்வாரி மலையின் சிகரமதில் கனிவுடன் தினம் எமை நிலை நிறுத்தும். நற்கருணை விசுவாசமதில் நம்பிக்கையூட்டி வளர்த்திடுவீர். இளமையின் பொலிவால் திகழ் திருச்சபையும் யாவரும் வாழ தயை புரிவீர். அன்பின் தேவனர் கருணையிலே அழியா புகழோடு வாழ்பவரே, அன்பு பாதையில் வழி நடந்தே அடியோர் வாழ்ந்திட துணை செய்வீர். அன்பின் தேவனர் கருணையிலே அழியா புகழோடு வாழ்பவரே, அன்பு பாதையில் வழி நடந்தே அடியோர் வாழ்ந்திட துணை செய்வீர். அன்பின் தேவனர் கருணையிலே.
ஜூலை மாதம் 5ஆம் திகதி வெள்ளிக்கிழமை.
முதல் வாசகம். இறைவாக்கினர் ஆமோஸ் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 8, வசனங்கள் 4 முதல் 6 வரை, 9 முதல் 12 வரை. வறியோரை நசுக்கி நாட்டில் உள்ள ஒடுக்கப்பட்டோரை அழிக்கின்றவர்களே, இதை கேளுங்கள். நாம் தானியங்களை விற்பதற்கு அமாவாசை எப்பொழுது முடியும்? கோதுமையை நல்ல விலைக்கு விற்பதற்கு ஓய்வு நாள் எப்பொழுது முடிவரும்? மரக்காலை சிறிதாக்கி எடைக்கல்லை கனமாக்கி கள்ளத்தராசினால் மோசடி செய்யலாம். வெள்ளிக்காசுக்கு ஏழைகளையும் இரு காலடிக்கு வறியோரையும் வாங்கலாம். கோதுமை பதர்களையும் விற்கலாம் என்று நீங்கள் திட்டமிடுகிறீர்கள் அல்லவா?
தலைவராகிய ஆண்டவர் கூறுகிறார், அந்நாளில் நண்பகலில் கதிரவனை மறையச் செய்து பட்டப்பகலில் உலகை இருள் சூழச் செய்வேன். உங்கள் திருவிழாக்களை அழுகையாகவும் பாடல்களையெல்லாம் புலம்பல்களாகவும் மாற்றுவேன். எல்லோரும் இடுப்பில் சாக்கு உடை உடுத்தவும் அனைவரின் தலையும் மழிக்கப்படவும் செய்வேன். ஒரே பிள்ளையை பறிகொடுத்தோர் புலம்புவது போல நீங்களும் புலம்புமாறு செய்வேன். அதன் முடிவு கசப்பு மிக்க நாளாயிருக்கும். தலைவராகிய ஆண்டவர் கூறுகிறார், இதோ நாள்கள் வரப்போகின்றன. அப்போது நாட்டினுள் பஞ்சத்தை அனுப்புவேன். அது உணவு கிடைக்காத பஞ்சமோ நீரில்லாத வறட்சியோ அன்று. ஆண்டவரின் வாக்கு கிடைக்காத பஞ்சமே அது. ஒரு கடல் முதல் மறு கடல் வரை, வடதிசை முதல் கீழ்த்திசை வரை தேடிச் சென்று அங்கும் இங்கும் தள்ளாடி அலைந்து ஆண்டவரின் வாக்கை தேடுவார்கள். ஆனால் அதை கண்டடைய மாட்டார்கள். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன். மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 9, வசனங்கள் 9-13 வரை. அக்காலத்தில் மத்தேயு என்பவர் சுங்கச்சாவடியில் அமர்ந்திருந்ததை இயேசு கண்டார். அவரிடம், என்னை பின்பற்றி வா என்றார். அவரும் எழுந்து இயேசுவை பின்பற்றி சென்றார். பின்பு அவருடைய வீட்டில் பந்தியில் அமர்ந்திருந்த போது வரி தண்டுபவர்கள், பாவிகள் ஆகிய பலர் வந்து இயேசுவோடும் அவருடைய சீடரோடும் விருந்துண்டனர். இதை கண்ட பரிசேயர் அவருடைய சீடரிடம், உங்கள் போதகர் வரி தண்டுபவர்களோடும் பாவிகளோடும் சேர்ந்து உண்பது ஏன் என்று கேட்டனர். இயேசு இதை கேட்டவுடன், நோயற்றவர்களுக்கு அல்ல நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை, பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்பதன் கருத்தை நீங்கள் போய் கற்றுக்கொள்ளுங்கள். ஏனெனில் நேர்மையாளரை அல்ல பாவிகளையே அழைக்க வந்தேன் என்றார். இது கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
பிரியமானவர்களே, ஒரு சமயம் குருநானக் சையத்பூர் நகருக்கு சென்றார். அங்கு அவருடைய லாலு என்ற சீடர் ஒருவர் இருந்தார். அவர் ஒரு ஏழை தச்சர், மர வேலைகள் செய்து பிழைத்து வந்தார். அவரது இல்லத்திலேயே குருநானக் தங்கியிருந்தார். குருநானக் வந்த செய்தி ஊர் முழுவதும் பரவிவிட்டது. அதே ஊரில் மாலிக் என்ற பணக்காரன் ஒருவன் இருந்தான். அரச குடும்பத்தை சார்ந்தவன் யாகத்திற்கு ஏற்பாடு செய்திருந்தான். யாக வேள்வியில் கலந்து கொள்ளும் பிராமணருக்கு தானமாக பொற்காசுகளும் விருந்தும் ஏற்பாடு செய்திருந்தான்.
குருநானக் வந்திருப்பதை அறிந்த மாலிக் தனது உதவியாளரை அனுப்பி அவரை யாகத்திற்கு அழைத்தான். குருநானக் வரவில்லை. பணக்காரன் விடவில்லை. தொடர்ந்து அவரை அழைத்ததன் காரணமாக குருநானக் யாகத்திலும் விருந்திலும் பங்கெடுக்க அவன் வீட்டிற்கு வந்தார். அவரிடம் பணக்காரன், உலகம் போற்றும் சாதுவான நீங்கள் ஒரு சாதாரண தச்சனுடைய வீட்டில் உணவருந்துவதா? இங்கு கூடியிருக்கும் பிராமணர்கள், சத்திரியர்கள் போன்றவர்களுடன் நீங்கள் உணவருந்த மறுத்தது ஏன் என்று கேட்டான். தன் சீடர் லாலோவின் வீட்டிலிருந்து தான் சாப்பிடும் ரொட்டி துண்டை எடுத்து வரச் செய்தார் குருநானக். அந்த ரொட்டி துண்டை கையில் மெதுவாக பிழிந்தார். பால் வழிந்தது. பின்பு இன்னொரு கையால் மாலிக்கின் வீட்டில் பலகாரம் ஒன்றை எடுத்து பிழிந்தார். ரத்தம் வழிந்தது. பின்பு குருநானக், லாலோ வீட்டு ரொட்டி துண்டு நேர்மையான உழைப்பால் சம்பாதிக்கப்பட்டது. உன் வீட்டு பலகாரங்களோ ஏழைகளின் உழைப்பை சுரண்டி சம்பாதிக்கப்பட்டது. எனவேதான் உன் வீட்டில் உணவு உண்ண எனக்கு விருப்பமில்லை என்று சொல்லிவிட்டு வெளியேறினாராம். கிமு 8ஆம் நூற்றாண்டின் மையப்பகுதியில் இஸ்ரேல் நாட்டில் இறைவாக்கு உரைத்தவர் ஆமோஸ். இறைவாக்கு நூல்களில் முதலில் எழுத்து வடிவம் பெற்ற ஆமோஸின் புத்தகத்திலிருந்துதான் இன்றைய முதல் வாசகம் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. இறை நீதியையும் நேர்மையையும் கைவிட்டுவிட்டு சொந்த இனத்தை சார்ந்த ஏழை எளிய மக்களை நசுக்கிய இஸ்ரேலின் பணக்காரர்களுக்கும் ஆட்சியாளர்களுக்கும் இறைவனின் எச்சரிக்கையை வெளிப்படுத்தும் விதமாக எழுதப்பட்டதே ஆமோஸ் இறைவாக்கு நூல். இறைவன் வகுத்த நீதி நியமங்கள் மட்டில் அக்கறையற்று இருந்த மக்களுக்கு வரப்போகும் தண்டனையை மிக கடுமையான வார்த்தைகளில் வெளிப்படுத்துகின்றார் ஆமோஸ். இறைவன் ஏழை எளியவர் சார்பாக நிலைப்பாடு எடுப்பதை தெளிவாக ஆமோஸ் புத்தகம், சிறப்பாக இன்றைய வாசகம் நமக்கு வலியுறுத்துகிறது. அன்புக்குரியவர்களை, இறைவன் பணக்காரர்களுக்கு எதிராகவும் வறியவர்கள் சார்பாகவும் நிலைப்பாடு எடுப்பதற்கான காரணம் பணம் தன்னிலே தவறானது என்பதாலோ அல்லது வறுமை தன்னிலே நல்லது என்பதாலோ அல்ல. மாறாக எல்லா மனிதர்களும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதாலே. அநீதியாக ஒரு மனிதன் சொத்து குவித்து தன் செல்வத்தை பெருக்கிக் கொள்ளுகின்ற பொழுது நியாயமாக சிலருக்கு கிடைக்க வேண்டிய உரிமையை அவர் மறுக்கின்றார். இது கண்டிக்கப்பட வேண்டியது. இதைத்தான் இறைவன் செய்தார்.
திருத்தந்தை பிரான்சிஸ் சில மாதங்களுக்கு முன்பு ஒரு திருப்பலியில் சொன்ன மறையுரையின் ஒரு பகுதி. சில கிறிஸ்தவர்கள் தங்களிடம் வேலை செய்யும் பணியாளர்களின் உரிமையை மறுத்து அதிலிருந்து கிடைக்கும் செல்வத்தின் ஒரு பகுதியை திரு அவைக்கு நன்கொடையாக வழங்குகின்றார்கள். நான் அவர்களிடம் சொல்வதெல்லாம், தயவு செய்து இவ்வாறு செய்வதை நிறுத்திவிடுங்கள். உங்களது அழுக்கு பணம், டர்ட்டி மணி, திரு அவைக்கோ கடவுளுக்கோ தேவையில்லை. அது உங்கள் பணியாளர்களுக்கு போய் சேர வேண்டிய ஒன்று என்று சொன்னார். வரி தண்டுபவர்கள் என்பவர்களை ஓரளவுக்கு அநீதியாக சொத்து சேர்த்தவர்கள்தான், அல்லது அநீதியாக செயல்பட்ட உரோமை அரசுக்கு சேவகம் புரிந்தவர்கள்தான். இப்படிப்பட்ட அநீத செயல்பாட்டிலிருந்து மாற்றம் கண்டு புது வாழ்வுக்கு கடந்து வந்தவர் தான் மத்தேயு. இன்றைய நற்செய்தி. அன்புக்குரியவர்களே, மற்றவர்கள் எப்படி போனாலும் பரவாயில்லை, நான் மட்டும் மகிழ்ச்சியாக இருந்தால் போதும் என்ற குறுகிய மனப்பான்மையே அநீதிக்கும் சுயநலத்துக்கும் ஆணிவேராக இருக்கிறது. இப்படிப்பட்ட மனப்பான்மை கிறிஸ்தவ தன்மையாக இருக்க முடியாது. நமது மகிழ்ச்சியை தேடும் அதே வேளையில் நம்மை சுற்றியுள்ளவர்களின் மகிழ்ச்சிக்கு நம்மால் எந்த வகையில் பங்களிக்க முடியும் என்பதை சிந்திக்க அழைக்கப்படுகின்றோம். ஜெபம். இறைவா, எம் அநீத செயல்பாடுகள் உம்மிலிருந்து எம்மை அந்நியப்படுத்துகின்றன என்பதை உணர வரம் தாரும். ஆமேன்.
அடியவன் உந்தன் அடியவனே, ஏழை என்னை உந்தன் பணிக்கு நீர் அழைத்ததே. தகுதியில்லை நானே உந்தன் வார்த்தை பறை சாற்றவே, உந்தன் வார்த்தை கேட்டு உந்தன் சேவை ஆற்ற என்னை தியாகம் செய்ய வந்தே. அடியவன் உந்தன் அடியவனே.
எந்தன் தாயின் உதரமதில் உருவாகும் முன்னே என்னை நீ அழைத்திட்டதே. இவ்வுலகினில் நானும் பிறக்கும் முன்னே திருநிலைப்படுத்தியதே. எந்தன் தாயின் உதரமதில் உருவாகும் முன்னே என்னை நீ அழைத்திட்டதே. இவ்வுலகினில் நானும் பிறக்கும் முன்னே திருநிலைப்படுத்தியதே. நான் காட்டும் பாதையை பின் செல்லவா, நற்செய்தி ஆற்றவா? உறவை துறந்து உலகை பிரிந்து என் வழி நடந்திடவா? நன்றி இறைவா, நன்றி, நன்றி இறைவா, நன்றி. அடியவன் உந்தன் அடியவனே. தூய உந்தன் பீடத்தில் உன் பணியாற்றிட நீ என்னை அழைத்திட்டதே. பாவசேற்றினில் விழுந்த என்னை நீயும் தூய்மைப்படுத்தியதே. தூய உந்தன் பீடத்தில் உன் பணியாற்றிட நீ என்னை அழைத்திட்டதே. பாவசேற்றினில் விழுந்த என்னை நீயும் தூய்மைப்படுத்தியதே. வந்தேன் உம் சந்நிதி பணியாற்றவே, சிலுவையை நான் சுமப்பேன். இடர்கள் வந்தாலும் சுமைகள் நிறைந்தாலும் என் வாழ்வை தியாகம் செய்வேன்.
நன்றி இறைவா, நன்றி, நன்றி இறைவா, நன்றி. அடியவன் உந்தன் அடியவனே, ஏழை என்னை உந்தன் பணிக்கு நீர் அழைத்ததே. தகுதி இல்லை நானே உந்தன் வார்த்தை பறை சாற்றவே, உந்தன் வார்த்தை கேட்டு உந்தன் சேவையாற்ற என்னை தியாகம் செய்ய வந்தே. அடியவன் உந்தன் அடியவனே, அடியவன் உந்தன் அடியவனே.